மீண்டும் அந்த பழைய கூட்டணி அதிமுக, பாஜக, பாமக வரும்னு எதிர்பார்க்கலாமா? அதுக்கு பழனிசாமி ஒத்துக்குவாரா?
திரு edappadi palanisamy நாடாளுமன்ற தேர்தல் வகுத்த வியூகம், அவர் ஒரு மெகா கூட்டணியை அமைக்கிறேன் என்று அறிவித்துவிட்டு எல்லாவித முயற்சியும் தோல்வியடைந்து கடைசியில் தேமுதிகவும் எஸ்டிபிஐ மட்டும்தான் நின்னது. இதுவரையிலும் இல்லாத ஒரு மிகப்பெரிய சரிவு. திரு edappadi palanisamy அவர்கள் தேர்தல் முடிந்த ஒரு வார காலத்திலேயே ஒரு வட மாவட்ட நிர்வாகிகள் ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்துகிற போதே, நீங்கள் யாருமே கட்சிக்கோ தலைமைக்கோ விசுவாசமாக இல்லை, சோரம் போய்விட்டீர்கள் அப்படின்னு சொன்னார். சென்னையைச் சேர்ந்த ஒரு முக்கிய மாவட்ட செயலாளரை கூப்பிட்டு நேரடியாக பேசியிருக்கார். நீங்கள் தினமும் திமுக எம்எல்ஏ அலுவலகத்துக்கு போகிறீங்க, திமுக தொடர்புடைய நிர்வாக அலுவலகத்துக்கு போகிறீங்க, அவங்களுக்கு சாதகமாக செயல்படுறீங்கன்னு எனக்கு நிறைய புகார்கள் வருகிறது, இதை நீங்கள் கொஞ்சம் பார்த்துங்கன்னு எச்சரிக்கை கூட கொடுக்கல. உடனே அவர் சொல்லியிருக்கார், அண்ணா அந்த பிஸ்னஸ் என்ன அதை விட்டுருங்க. உடனே எடப்பாடி குரலை உயர்த்தி, ஏங்க அம்மா இருந்தால் இந்த மாதிரிலாம் நீங்கள் பேசுவீங்களா, பேசிகிட்டு இருக்க முடியுமா கட்சியில் அப்படின்னு. இவர் மாவட்ட செயலாளர் எந்திரிச்சிட்டாராம், அம்மாவை பற்றியெல்லாம் இப்போ பேசாதீங்கன்னு போயிட்டாராம்ப்பா. பாஜகவோடு இன்னும் தீவிர தொடர்பில் வேலுமணி இருக்கார், எஸ்பி வேலுமணி. வெளிப்படையாக தெரியுதுல்ல, அமித்ஷா நிகழ்ச்சி போகிறாரு, கல்யாணத்துக்கு கூப்பிட்றாரு, நேரடியாக இங்கே போய் ஈசா யோகா மையத்தில் பார்த்துருக்காரு, ரெண்டு முறை டெல்லியில் போய் பார்த்துருக்காரு. நடவடிக்கை எடுங்களேன்.
நேற்று நடந்த அந்த கூட்டத்திலையுமே நான்கு மணி நேரம் செங்கோட்டையன் காத்திருந்தாரு. ஆனா அவர்கிட்ட எந்த விதமான கருத்தும் கேட்கல, கலந்துரையாடவே இல்லை. நேத்து கூட செங்கோட்டையனுக்கு அது ஒரு அதிருப்தி இருக்கிறதா சொல்றாங்க.
கட்சி நலனுக்காக உங்களுக்கு ஆலோசனை தெரிவித்த இந்த ஆறு பேரையுமே அவங்க என்னை சந்திக்கலை, பச்சை பொய் அப்படின்னு சொன்னால் அவங்க எல்லாமே தலையில் அடிச்சுக்கிறாங்க. எப்படிங்க இவரை நம்பி நாங்கள் பயணிக்கிறது? நாங்கள் ஆறு பேரும் போய் திரு ஓபிஎஸ்ஸையும் திருமதி சசிகலாவையும் சந்தித்து நாம் எடுக்கிற அந்த நிலைப்பாட்டுக்கு ஒப்புக்கொள்ளுகிற வகையில் நாங்கள் சமாதானப்படுத்தி கொண்டு வர்றோம், அது எங்களால் முடியும்னு சொல்கிறார். ஏங்க நான் தான் வேண்டாம் வேண்டாங்கிறேன், திருப்பி திருப்பி இதையே சொல்கிறேங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அடுத்த வார்த்தை, அப்படி அவங்களால தான் வர முடியும், அவங்களுக்கு செல்வாக்கு, நீங்கள் கூட அவங்களோட போயிருங்களேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். அவங்க வந்து தேர்தலுக்கான வெற்றியை நோக்கி பாதி தூரம் ஓடிட்டாங்க திமுக. இப்போ தான் ஓடுவோமா வேண்டாமான்னு யோசிச்சுக்கிட்டு தெருமுனை கூட்டம் நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்திற்கு வரக்கூடிய ஒரு இயக்கமாக கொண்டு செலுத்துவதற்கு திரு எடப்பாடியால் இயலாது என்பதுதான் என்னுடைய இறுதியான உறுதியான கருத்து.
வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் Durai Karuna அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம்.
வணக்கம் சகோதரி.
அதிமுகவுடைய தலைமையகத்துல அமைப்பு மாவட்டங்கள் எண்பத்தி இரண்டுக்குமான பொறுப்பாளர்களோட வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமா edappadi palanisamy அவர்கள் நேத்து கலந்துரையாடல் நடத்தி இருக்கிறாங்க. நிறைய அங்க எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டதெல்லாம் சொல்லப்படுது. அங்க உண்மையா என்ன நடந்தது, என்ன மாதிரியான விஷயங்கள் பேசுபொருளா ஆக்கப்பட்டது?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் கடந்த மூன்று நான்கு ஆண்டுகளாகவே பிரச்சனைகளுக்குரியதாக தான் போயிட்டுருக்கு.
உட்கட்சி பிரச்சனை, இணைப்பு தொடர்பான பிரச்சனைகள், பரஸ்பரம் ரெண்டு தரப்புலையும் திரு ஓபிஎஸ், திருமதி சசிகலா தரப்புலேருந்து ஒரு முயற்சி மேற்கொள்கிறார்கள். நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி திரு edappadi palanisamy அவர்கள் தேர்தல் முடிந்த ஒரு வார காலத்திலேயே ஒரு வட மாவட்ட நிர்வாகிகள் ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்துகிற போதே, நீங்கள் யாருமே கட்சிக்கோ தலைமைக்கோ விசுவாசமாக இல்லை, சோரம் போய் விட்டீர்கள் அப்படின்னு சொன்னார். அதுதான் யதார்த்தமும். திரு edappadi palanisamy நாடாளுமன்ற தேர்தல் வகுத்த வியூகம், அவர் ஒரு மெகா கூட்டணியை அமைக்கிறேன் என்று அறிவித்துவிட்டு எல்லாவித முயற்சியும் தோல்வியடைந்து கடைசியில் தேமுதிகவும் எஸ்டிஐ எஸ்டிபிஐ மட்டும்தான் நின்னது. அதனால தான் நம்ம இதுவரையிலும் இல்லாத ஒரு மிகப்பெரிய சரிவு, தோல்வியை நம்ம பல பதிவுகள் அது தொடர்பாக பேசிட்டோம். ஸோ அந்த நிலைப்பாட்டிலிருந்து கட்சியை காப்பாற்ற வேண்டும் என்கிற உணர்வோடு தான் அந்த மூத்த நிர்வாகிகள் ஆறு பேர் சந்தித்து பேசி வலியுறுத்தியது. அதுவுமே நிறைய விவாதிச்சிட்டோம். இப்போ அதே நிலைதான் தொடர்கிறது அப்படிங்கிறது கிராம பகுதிகளில் இந்த நிர்வாகிகள், கட்சியினுடைய நிர்வாகிகள் போகிற போது சொல்கிறாங்க, எங்கள் கட்சி ஒன்றுபட்டாதாங்க முடியும், எல்லாரும் இணைஞ்சு நின்னா தான் நம்ம போய் வாக்கு கேட்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அந்த கருத்தாக்கம் இருக்கிறது. அப்போ ஒன்றுபட்ட அதிமுக அதோடு ஒரு வலுவான கூட்டணி இருந்தால் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை பொதுத் தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகத்தை வீழ்த்தி ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியும். இந்த உணர்வு edappadi palanisamy உட்பட எல்லோரிடமுமே இருக்கிறது. திரு எடப்பாடி பழனிசாமியினுடைய அந்த ஈகோ, ஒரு சுயநல போக்கு, அது மிதமிஞ்சி நிற்கிறதுனால தான் இந்த இடையூறுகள் இருக்குது. அதிலிருந்து அவர் கொஞ்சம் இறங்கி வந்திருக்கிறதா நம்ம கேள்விப்படுறோம். அது எந்த அளவுக்கு உண்மை என்பது நமக்கு போக போக தான் தெரியும். திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சி கட்சியாக வர வேண்டும்னு களத்தில் தீவிரமாக இறங்கிட்டாங்க. அவங்களுடைய ஒரு நோக்கம் என்னென்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எண்பது எண்பத்தி நாலு ஒரு மூன்று சட்டப்பேரவை தேர்தலில் ஒரு மெகா ஹாட்ரிக் வெற்றியை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் படைத்து சாதனை படைச்சிட்டார். அதன் பிறகு செல்வி ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறு ஒரு முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சி கட்சியை மீண்டும் ஆட்சி கட்சி என்கிற நிலைப்பாட்டை உருவாக்கி அவங்களும் பத்தாண்டு தொடர்ந்து ஆட்சியில் இருந்துட்டாங்க. ஆறு ஏழு முறை திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைந்திருந்தாலும் இடைவெளி விட்டு விட்டு தான் வந்திருக்கு. ஒரு தொடர் வெற்றியை பெற முடியவில்லை. இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தவுடனே நாற்பதுக்கு நாற்பது ஒரு நூறு சதவீத வெற்றியை பெற்றுவிட்டோம் அப்படின்னு அடுத்த ஒரு வாரத்திலே மரியாதைக்குரிய திமுக தலைவர் முதல்வர் ஸ்டாலின் அறிவிக்கிறார், டூ ஹண்ட்ரட் ப்ளஸ், எதிர்வரும் தேர்தலில் இரநூறு ப்ளஸ் அப்படிங்கிற மாதிரி அறிவித்து களத்தில் இறக்கிட்டாங்க. கடந்த ஆறு மாதமாக தேர்தல் வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ இந்த சூழலில் திமுகவை வீழ்த்துவதற்கு ஒரு மகத்தான கூட்டணி வரணும் அப்படிங்கிற அந்த கான்செப்டில் தான் பாஜகவோடும் கூட நம்ம போகலாம். பாமக, பாஜக, தேமுதிக போன்ற கட்சிகள் வருகிற பொழுது அங்கே ஒரு இருபது இருபத்தி மூணு சதவீதம் அதிமுக வாக்குகள், ஒரு பதினெட்டு பத்தொம்பது சதவீதம் பாஜகவினுடைய வாக்குகள் இருக்குது. இதை தாண்டி வெளியில் இருக்கிற சிறிய சிறிய கட்சிகள் வர்ற போது ஒரு கணிசமான வாக்குகள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த பார்வை இருக்கிறது. ஏன்னா அரசுக்கு எதிரான அந்த மனநிலையை பயன்படுத்தி கொள்வதற்கு இந்த கூட்டணி வெற்றி பெறக்கூடிய கூட்டணி, திமுகவை வீழ்த்தும் என்று நம்பினால்தான் மக்களும் வாக்களிப்பாங்க, தொண்டர்களும் தீவிரமாக களப்பணி ஆற்றுவாங்க.
எனவே தான் இந்த கட்சியை வலுப்படுத்துவதற்கு நாம் ஏதாவது செய்ய வேண்டும்னு மிக தாமதமாவது இந்த வேலையை உள்ள இறங்கியிருக்கிறார். இப்போ நேற்றைய நடைபெற்ற கூட்டத்தில் சொல்லியிருக்காரு, தென் மாவட்டத்தில் சிவகாசி, தென்காசி, விருதுநகர் அந்த பகுதியில் இருக்கிற பூரா திமுக மாவட்ட செயலாளரோட தொடர்பு இருக்கிறான்னு என்கிட்ட ஆதாரம் இருக்குது, நடவடிக்கை எடுக்க வேண்டியதானே, ஆதாரம் வச்சுக்கிட்டு என்ன சரி இது ஆ அதுதான் சொல்கிறேன்.
ம். திருச்சியில அமைச்சர்கள் கூட எல்லாம் தொடர்புல இருக்கீங்க.
நீங்கள் ஒரு விஷயத்தை நம்ம இதிலே நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். சென்னையைச் சேர்ந்த ஒரு முக்கிய மாவட்ட செயலாளரை கூப்பிட்டு நேரடியாக பேசியிருக்கார். பொதுச் செயலாளர் edappadi palanisamy பேசியிருக்காரு. நீங்கள் தினமும் திமுக எம்எல்ஏ அலுவலகத்துக்கு போகிறீங்க, திமுக தொடர்புடைய நிர்வாக அலுவலகத்துக்கு போகிறீங்க, அவங்களுக்கு சாதகமாக செயல்படுறீங்கன்னு எனக்கு நிறைய புகார்கள் வருகிறது. ஏன்னா இதை நீங்கள் கொஞ்சம் பார்த்துங்கன்னு எச்சரிக்கை கூட கொடுக்கல. உடனே அவர் சொல்லியிருக்கார், ஆனால் அந்த பிஸ்னஸ்ண்ணே அதை விட்டுருங்க, நீங்கள் கட்சிக்கு என்ன வேலை செய்ய சொல்கிறீங்களோ என்ன செலவு பண்ண சொல்கிறீங்களோ செய்கிறேன் அப்படின்னாராம். உடனே எடப்பாடி குரலை உயர்த்தி, ஏங்க அம்மா இருந்தால் இந்த மாதிரிலாம் நீங்கள் பேசுவீங்களா, பேசிகிட்டு இருக்க முடியுமா கட்சியில் அப்படின்னு. இவர் மாவட்ட செயலாளர் எந்திரிச்சிட்டாராம், அம்மாவை பற்றியெல்லாம் இப்போ பேசாதீங்கன்னு போயிட்டாராம்ப்பா ஒரு மாவட்ட பொதுச் செயலாளர்கிட்டயே.
பொதுச் செயலாளர்கிட்டயே. ம்.
அப்போ எந்த அளவிற்கு இவருக்கான அந்த அந்த ஹோல்டு
ஆஹ் அந்த தலைமைங்கிற அந்த இது ஜெயலலிதா எம்ஜிஆர் அளவுக்கு edappadi palanisamy கிட்ட அந்த தலைமைக்கான ஒரு இது இல்லைன்றீங்க.
ஆமாம், நீங்கள் சொல்லி ஜெயலலிதா காலத்தில் இப்படி ஒரு நிலை இருந்ததுன்னு நான் யோசிச்சு பாருங்களேன்.
மினிஸ்டரை அடுத்தடுத்து உடனே உடனே மாத்திடுவாங்க.
அவட உடனே உடனே தகவல் கிடைச்ச உடனே விசாரிப்பாங்க, ஆதாரபூர்வமாக இருந்தால் உடனே வெளியேற்றிடுவாங்க, யாராக இருந்தாலும் தலைமை கழக பொறுப்பில் இருந்தால் வெளியேற்றிடுவாங்க.
ம். எந்த பொறுப்பா இருந்தாலும். ம்.
ஆனாலும் அந்த மாதிரி செயல்படுவதற்கு இவருக்கு வந்து இன்னும் அதுக்கான பவர், ஒரு பொதுச் செயலாளருக்குள்ள பவர். அவரே சொன்னார்ல, தலைமையும் மதிக்கலை கட்சியும் மதிக்கலைன்னு.
ஆனா நேத்து பேசும்பொழுது ஆஹ் இதுக்கு மேல அமைதியா இருக்க முடியாது, இனிமே ஏதாவது இந்த மாதிரியான விஷயங்கள் வந்தது ஒழுங்கா வேலை செய்யலைனாலோ இல்லைன்னா திமுகவோட ஆளுங்கட்சியில் தொடர்புல இருந்தீங்கன்னாலோ உடனடியா கட்சியை விட்டு நீக்கிடுவோம். ஆனா என்ன வீட்டுல வந்து பார்த்து சேர்ந்துடலாம் அந்த மாதிரிலாம் நினைக்காதீங்க, புதிய விதிமுறைகள் இதுக்காக கொண்டு வர போறோம், அப்படியே உடனே எல்லாம் திரும்ப வந்து சேர்ந்துட முடியாதுங்கிற மாதிரி ஒரு கடுமையான எச்சரிக்கை விடுத்ததால சொல்லப்படுதே.
ஒரு வலிமை மிக்க துணிச்சலான நடவடிக்கை எடுக்கக்கூடிய அளவிற்கு திரு edappadi palanisamy இருக்கிறாராங்கிறது ஒரு பொதுவெளி சந்தேகம். நான் குறிப்பிட்டது மாதிரி ஒரே ஒரு மாவட்ட செயலாளரோட அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியலை முடியலை ஆதாரபூர்வமாக அவருக்கு இருக்குது, நிறைய புகார்கள் வருகிறது, நடவடிக்கை எடுத்திருக்கல. நான் என்ன சொல்கிறேன், கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் அமைப்பு செயலாளராக இருந்த தளவாய் சுந்தரத்தை ஏதோ பாஜக நிகழ்வில் போய் கொடியசைச்சாரு, தொடங்கி வச்சார் நீக்கிறீங்க. பாஜகவோடு இன்னும் தீவிர தொடர்பில் வேலுமணி இருக்கார், எஸ்பி வேலுமணி. வெளிப்படையாக தெரியுதுல்ல, அமித்ஷா நிகழ்ச்சி போகிறாரு, கல்யாணத்துக்கு கூப்பிட்றாரு, நேரடியாக இங்கே போய் ஈசா யோகா மையத்தில் பார்த்துருக்காரு, ரெண்டு முறை டெல்லியில் போய் பார்த்துருக்காரு. நடவடிக்கை எடுங்களேன், எடுக்கலையில. அப்போ தளவாய் சுந்தரம் ஒரு சிறுபான்மை சமுதாயத்தை சேர்ந்தவர், அந்த பகுதியில் ஒன்றும் பெரிய அளவில் இல்லை அப்படின்னு நீங்கள் நீக்கிட்டீங்க. வேலுமணி உங்களுக்கு எதிராக டஃப் கொடுத்துக்கிட்டு இருக்கார், அவர் கை வச்சா வேறு மாதிரி ஆகி போயிடும் அப்படின்னு.
அப்ப பயப்படுறாரா?
ஆ அதை தான் நான் சொல்ல வரேன்.
எஸ்பி வேலுமணிக்கு. ம்.
நீங்கள் தகவல்கள் உண்மை கிடைக்குது அப்படின்னு சொன்னால் நேரடியாக கூப்பிட்டு இந்த மாதிரி இருக்குது, நீங்கள் தொடர்ந்து பண்ணீங்கன்னா நான் வெளியேற்றுவேன்னு சொல்லி பண்ணுங்கள்.
ம்.
ஆனால் அது அதை நிச்சயமாக முடியாது. இந்த நேரத்தில் நிச்சயமாக அவரால் எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாதுப்பா.
ம். ம்.
நீங்கள் ஒரு சாதாரண கிளை செயலாளரை கூட அவர் நடவடிக்கை எடுக்க முடியாத நிலையில் இருக்கிறார் அப்படின்னு தான் உள்வட்டார தகவல்கள். அங்கே இருக்கிறவங்க அதெல்லாம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு.
ம்.
அப்போ இந்த நிலைப்பாட்டில் இருக்கிற பொழுது எதிர்வரும் தேர்தலை எப்படி சந்தித்து இவர் சமாளிக்கப் போகிறார் அப்படின்ட்டு இருக்கு. இந்த பிடிவாதத்தை தளர்த்தி இப்போ ஓரளவுக்கு பாஜகவோட கூட்டணியான ஆறு மாதம் இருக்குது பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் அக்டோபர் தொடங்கி ஒட்டுமில்லை உறவும் இல்லைன்னு தொடர்ந்து பேசிட்டு வந்தவங்க இப்போ கொஞ்சம் நிலைப்பாட்டை மாற்றிருக்கிறாங்க.
ம்.
தேர்தல் வரட்டும் பார்த்துக்கலான்னு.
ம்.
அதுதான் கள யதார்த்தம். வெற்றி தான் முக்கியம். யார் யாரோடு இணைவது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை.
ம்.
நம்ம பல அரசியல் நிகழ்வுகளை தேர்தல்களில் பார்த்துருக்குறோம்.
அப்படின்னா இந்த முறை வந்து கொஞ்சம் க- பேச்சு டோனை மாத்திருக்காரு edappadi palanisamy. ஆறு மாதத்துக்கு முன்னாடி பேசிக்கலாம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காருன்னா மீண்டும் அந்த பழைய கூட்டணி அதிமுக பாஜக பாமக வரும்னு எதிர்பார்க்கலாமா? அதுக்கு பழனிசாமி ஒத்துக்குவாரா?
கூடுதல் வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா நேரடி போட்டி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அணிக்கும் நேரடி போட்டினா தான் ஓரளவுக்கு வந்து வெற்றியை பெற முடியும்.
ம்.
இந்த ஆட்சியினுடைய அந்த அவலங்களை, ஆட்சியினுடைய செயல்பாடுகளை, குற்றங்குறைகளை பொது வழியில் கொண்டு போகிற பொழுது எல்லா கட்சிகளும், பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக உட்பட நீங்கள் குறிப்பிட்ட பாஜக, பாமக, தேமுதிக, இருக்கிற ஐஜேகே, புதிய நீதி கட்சி, இது எல்லா கட்சிகளும் சேர்ந்து ஒரு பொது மேடையை உருவாக்கி திமுகவுக்கு எதிரான பிரச்சாரத்தை முன்னெடுக்கிற பொழுது ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவதற்கு கூடுதல் வாய்ப்பு இருக்கிறது.
ம். ம். ம்.
அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வதற்கு இவர்கள் எல்லாம் உடன்படுவாரா? குறிப்பாக திரு edappadi palanisamy அவர்கள் உடன்படுவாரா அப்படின்னு தான். நிச்சயம் வெற்றி பெற்றுருவோம், நிச்சயம் வெற்றி பெற்றுருவோம் அப்படின்னு அவங்க வந்து தேர்தலுக்கான வெற்றியை நோக்கி பாதி தூரம் ஓடிட்டாங்க திமுக.
ம்.
இப்போ தான் ஓடுவோமா வேண்டாமான்னு யோசிச்சுக்கிட்டு தெருமுனை கூட்டம் நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
ம்.
இது வந்து ஒரு சரியான அணுகுமுறை இல்லை அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
ம்.
இந்த பூத்து கமிட்டி, பாக கமிட்டி இதெல்லாம் ஏற்கனவே போட்டது இருக்குது.
ம்.
அவங்கள மறுபடியும் கொண்டு வரணும். ஒவ்வொரு தொகுதி வாரியாக யார் யார் வேட்பாளராக, இப்போ நீங்கள் களத்து பணியில் ஈடுபடுங்க, யார் தீவிரமாக ஈடுபடுகிறார்களோ அவர்களை பார்த்து அந்த லிஸ்ட்டை பார்த்து தான் நான் வந்து ஆமாம் கண்காணிப்பேன் கண்காணிப்பேன் அந்த களப்பணியில் யார் தீவிரமாக இருக்கிறாங்களோ அவங்கள தான் நான் வேட்பாளரெல்லாம் அறிவிக்கேன் அப்படின்னு சொல்கிறார்.
சர்ப்ரைஸ் விசிட் கொடுப்பேன்றாரு. நான் திடீர் திடீர்னு வருவேன் பாப்பேன்றாரு. ம்.
அதெல்லாம் நல்ல அணுகுமுறை தான், அது எந்த மாற்று கருத்துமே இல்லை.
ம். ம்.
ஆனால் என்ன பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது தான்.
ம். ம்.
நீங்கள் முன்னணி தலைவர்கள், ஒரு தலைமை வலிமையாக இருக்க வேண்டுமென்றால், சரியான திசை வழியில் பயணிக்க வேண்டுமென்றால் அந்த தளபதிகள் வந்து கூட இருக்கணும், வலிமை மிக்க தளபதிகளாக.
ம். ம்.
நீங்கள் எல்லா தளபதிகளையும் அடித்து அடித்து அவங்கள, உதாரணத்துக்கு மரியாதைக்குரிய செங்கோட்டையன் உங்களோட சீனியர், எட்டு ஒம்பது முறை எம்எல்ஏவாக இருந்தார், மந்திரியாக இருந்தார்.
ம். ம்.
தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற ஒரு கிராமத்தில் இருக்கிற அண்ணா திமுக ஒன்று கேட்டால் செங்கோட்டையன் யாரும் நாலரை வருஷம் முதலமைச்சரானார், இன்னும் பொதுச் செயலர் இருக்கார்.
ம்.
ஒரு கிராமத்தில் நடக்கிற ஒரு சாதாரண கூட்டத்தில் கூட எடப்பாடி பழனிசாமின்னா இது இப்போ தான் ஒரு கட்சியில் பொதுச் செயலாளராக இருக்கிறாரான்னு கேட்கக்கூடிய அளவில் தான் இருக்குது. நான் என் கண்ணார பார்த்தேன். உத்தமபாளையம் பக்கத்தில் அம்மாவட்டின்னு ஒரு சிறு கிராமம். அங்கே பெரிய அளவில் கட் அவுட்டு வச்சுருக்காங்க. ஜெயலலிதா எம்ஜிஆர்லாம் இருக்குது, பக்கத்தில் ஒரு முகம் இருக்குது, இவர் யார் யான், ஏ இவர் தான் முதலமைச்சராக இருந்த edappadi palanisamy அப்படின்னு அந்த சத்திரத்தில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு சின்ன கிராமம் அம்மாவட்டிங்கிற கிராமம். அப்போ இன்னும் அந்த ஃபெமிலியருங்கிறது கிடைக்கல. முதலமைச்சராக இருக்கிறாரு, இருந்தா இருக்கிறாரு, ஆனாலும் கூட இல்லை. அப்போ மக்களினுடைய பொது வெளிகளில் மக்களினுடைய ஈர்ப்பு, ஒரு தலைமை ஒரு தலைமை அப்படின்னா அந்த ஈர்ப்பு இருக்கணும்ல, அது இல்லை அவர்கிட்ட.
ம். ஆனா செங்கோட்டையன் மூலை முடுக்கு வரைக்கும் தெரிகிறாரு, எடப்பாடி பழனிசாமி போய் சேரல.
தெரிகிறது தெரிகிறார் தெரிகிறாரு.
ஆ.
ஆமாம், இவருக்குமே அந்த பகுதிகள் இருக்கிற எல்லாரையுமே தெரியும்.
ம்.
அவரை அவருடைய பகுதியிலேயே அவருடைய செல்வாக்கை இழக்க செய்கிற அளவில் நிகழ்ச்சிகள் நடந்துகிட்ருக்கு.
ம். ஆமா, ஏன்னா ஏன் வந்து இந்த பிரச்சனை வந்துகிட்டே இருக்குன்னு, ஏன்னா செங்கோட்டையனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் வெளியில அதிருப்திகள் இருக்கு அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமா தெரியுது. தேர்தல் வரப்போது ஒரு பேசி ஒரு சுமூகமான ஒரு முடிவுக்கு வருவாங்களா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியிலேயே வந்திருக்கிறப்போ நேற்று நடந்த அந்த கூட்டத்திலையுமே நான்கு மணி நேரம் செங்கோட்டையன் காத்திருந்தாரு. ஆனா அவர்கிட்ட எந்த விதமான கருத்தும் கேட்கல, கலந்துரையாடவே இல்லை. அவர்கிட்ட கடைசியா வந்து கருப்பனுக்கும் செங்கோட்டையனுக்கும் நன்றி மட்டும் தான் சொன்னாரு edappadi palanisamy. அதுவே ஒரு அதிருப்தி. நேத்து கூட செங்கோட்டையனுக்கு அது ஒரு அதிருப்தி இருக்கிறதா சொல்றாங்க.
அதுதான் ஒரு ஒரு அனுசரணையான போக்கு இல்லை, தலைமைத்துவ பண்பு இல்லை அப்படிங்கிறதான் தொடர்ந்து இவர் வெளிப்படுத்திகிட்டு இருக்கார். இந்த கட்சியை நிறுவிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தொடக்கம் முதலே சொல்வார், ஒரு தொண்டனை கூட நான் இழக்க மாட்டேன்னு. அவருக்கு எதிரான நிலைப்பாடு கொண்ட அத்தனை பேரையும் சேர்த்து தான் அரவணைச்சு கொண்டு போனார். செல்வி ஜெயலலிதா அவர்களையும் பார்த்தோம். தொடக்க காலம் முதலே எண்பத்தெட்டு எண்பத்தொம்போது பிரச்சனைகள் வந்து எண்பத்தொம்போதில் இணைஞ்ச உடனே தனக்கு எதிராக பேசிய மிக கடுமையாக விமர்சித்த பலரையும் தன்னோடு இணைத்து கட்சியினுடைய முதன்மை பொறுப்புகளை கொடுத்தார். அமைச்சரவையில் இடம்பெறச் செய்தார். தனக்கு எதிராக கட்சி தொடங்கிய போட்டி அதிமுக, எம்ஜிஆர் அதிமுக, புரட்சித் தலைவர் அதிமுகன்னு தன்னை எதிர்த்து போன அத்தனை பேரையும் அரவணைச்சு தான் ஒரு மிகப்பெரிய வெற்றியை தொடர்ந்து ஒரு நான்கு முறை ஆட்சி அதிகாரத்துக்கு வரக்கூடிய வெற்றியை பெற்றார். இந்த அனுசரணையான போக்கு தானே ஒரு கட்சியை நிச்சயமாக பலமுள்ளதாக ஆக்கும், கட்சி வெற்றிக்கான பாதையில் பயணிக்கும். அந்த அணுகுமுறை புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு இருந்த அணுகுமுறை வந்து திரு எடப்பாடி பழனிசாமியிடம் இல்லை என்பதுதான். ஒருவர் மேலே குற்றச்சாட்டு வருகிறது, கட்சிக்கு விரோதமாக செயல்படான்னு தெரிஞ்சால் உடனே அவங்க வெளியேற்றிடுவாங்க, செல்வி ஜெயலலிதா வெளியேற்றிடுவாங்க. அவர் இந்த மாதிரி விளக்கம் கொடுத்து மன்னிப்பு கேட்ட உடனே சேர்த்துருவாங்க. நீங்கள் உங்களோடு இருந்து கட்சி நலனுக்காக உங்களுக்கு ஆலோசனை தெரிவித்த இந்த ஆறு பேரையுமே அவங்க என்னை சந்திக்கலை, பச்சை பொய் அப்படின்னு சொன்னால் அவங்க எல்லாமே தலையில் அடிச்சுக்கிறாங்க. எப்படிங்க இவரை நம்பி நாங்கள் பயணிக்கிறது? நாங்கள் சந்தித்தது உண்மை, ஊடகங்களில் வலைத்தளங்கள் இருக்குது. திரு செங்கோட்டையன் இப்போ ஒரு ஒரு ஊடக செய்தியிலே சொன்னார், ஆமாம் பேசணும் அப்படின்னு. அப்போ இப்படி இவர் இவருடைய அணுகுமுறை எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் எல்லோருமே பேசுகிறாங்க. ஒரு பிரிந்து கிடக்கிற சக்திகள் ஒன்று சேரணும்னு சொல்லிட்டு முன்னாள் எம்எல்ஏக்கள் ஜெயஸ்ரீ பிரபாகரன், கே சி பழனிசாமி, புகழேந்தி பேச்சாளர் போன்றவர்கள்லாம் ஒரு குழு அமைச்சு நாங்கள் போய் எல்லாரையும் சந்தித்து பேசுகிறோன்னா இது தொடர்பாக செய்தியாளர்கள் கேட்குறாங்க, ஏங்க ஒரு குழு ஒன்று ஏதோ ஒருங்கிணைப்பு குழுன்னு வருதாமே, சமாதான பேச்சுவார்த்தைன்னு, ஏங்க ரோட்டில் போகிறவன் வரவங்களாம் குழுன்னு வருவான், அவங்களோட பேசுவோமா அப்படிங்கிறார்.
ஜெயஸ்ரீ பிரபாகர் புரட்சித்தலைவர் எம்ஜிஆருடைய செல்லப்பிள்ளையாக இருந்தவர், வாரிய தலைவராக எம்எல்ஏவாக இருந்தார். கே சி பழனிசாமி எம்எல்ஏவாக எம்பியாக இருந்தவர். புகழேந்தி கட்சி கூட்டங்களில் கட்சிக்காக தொடர்ந்து பேசி வருவர். அவங்கள வந்து நீங்கள் ரோட்டில் போகிறவன் வர்றவன் அப்படின்னு சொன்னால் உங்களை எப்படிங்க அவங்க உங்கள் உங்கள் தலைமையை எப்படி மற்ற தொண்டர்கள் நமக்கு இந்த நிலை தாண்டா அப்படின்னு நினைப்பான்ல. எனவே திரு edappadi palanisamy அந்த தொடர் அணுகுமுறைகள் இருக்குல்ல, அதுதான். இப்போ இன்றைக்கு ஒரு ஆலோசனை சொல்கிறாங்க, அவங்க வந்தால் சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு இவர் மறுதளிக்கிறாரு, சரி யோசிங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அவங்கள அவங்க பகுதியில் செல்வாக்கு குறையிற அளவுக்கு அவங்களுக்கு எதிரான மனநிலை இருக்கிறவங்களை கூப்பிட்டு பொறுப்புகளை கொடுக்குறார். உதாரணத்துக்கு ஈரோடு மாவட்டத்தில் திரு செங்கோட்டையனுக்கு எதிரான நிலைப்பாடு கொண்டிருந்த ஒரு நான்கு ஐந்து பேரை கூப்பிட்டு மாவட்ட மாநில பொறுப்புகள் கொடுக்குறார். அப்போ அவருடைய முக்கியத்துவத்தை, செங்கோட்டை ஒன்றும் பெரிய ஆள் இல்லை, அவருக்கு எதிராகவும் அங்கே ஆட்கள் இருக்காங்கன்னு காட்டுறதுக்காக அந்த செயல்வர் கூட்டத்தில் போய் ஒரு பையனை விட்டு ரகலை பண்ண வச்சு. இப்போ இந்த அணுகுமுறை என்பது கட்சி பலகீனமாக்கும் அப்படிங்கிறது திரு எடப்பாடி உணரணும், உணர்வாரா அப்படிங்கிறது. ஏன்னா அவர் தெரிவிச்சிருக்க இந்த ஆறு மாதத்துக்குள்ளே ஏதாவது ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்கி திமுகவுக்கு எதிராக களமாடவில்லை என்றால் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மீண்டும் மிகப்பெரிய ஒரு சரிவை பின்னடைவை சந்திக்கும், எழுந்திருக்கவே முடியாது. இன்றைக்கி நான் சொல்கிறேன், அப்படி ஒரு மிகப்பெரிய தோல்வி வந்துட்டால் அதிமுகவில் பயணிக்கிற அரசியல் ரீதியாக ஆதாயம் தேட வேண்டும் என்று எண்ணுகிற பலரும், குறிப்பாக நாற்பது வயதுக்கு கீழ் உள்ளவர்கள் எல்லோருமே திசை மாறிடுவாங்க. திமுக, சீமான், விஜய்னு போயிடுவாங்க. ஒரு ஐம்பது அறுபது வயது கடந்தவர்கள் தான் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர், அம்மா, இரட்டை இலைன்னு இருப்பாங்க. edappadi palanisamy தலைமையில் இந்த அதிமுகவும் இருக்கும். எப்படி இருக்கும்? மதிமுக, தேமுதிக, தமாக மாதிரி இருக்கும். வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்திற்கு வரக்கூடிய ஒரு இயக்கமாக கொண்டு செலுத்துவதற்கு திரு எடப்பாடியால் இயலாது என்பதுதான் என்னுடைய இறுதியான உறுதியான கருத்து.
ஏன்னா இப்ப மாவட்ட செயலாளர்கள், உறுப்பினர்கள், தொண்டர்கள் இவங்களை தாண்டி முன்னாள் அமைச்சர்கள் பொது வெளியில சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ராஜேந்திர பாலாஜி மாஃபா பாண்டியராஜன் அவ்வளவு கடுமையா விமர்சிக்கிறாரு, பொது மேடையில சண்டைகள் நடக்குது. அது மாதிரி கலாய்வு கூட்டத்துக்கு போனாங்க, அங்க ஒவ்வொரு அமைச்சர்கள் முன்னாடியும் சண்டை நடக்கிறத நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அதுக்கு பிறகு மாஃபா பாண்டியராஜன் எடப்பாடி பழனிசாமியை சந்திக்கிறாருன்னு சொல்லப்பட்டது. எஸ்பி வேலுமணி அவர்களுடைய வரவேற்பு விழா இன்னைக்கு கொடிசியில நடக்கு, அங்க சில விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அமித்ஷாவை சந்திச்சு எஸ்பி வேலுமணி பேசினாருன்னு சொல்றாங்க. இப்படி மூத்த முன்னாள் அமைச்சர்களையே தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்க முடியாது அப்படிங்கக்கூடிய நிலையில என்ன பண்ண போறாங்கிற கேள்வி இருக்கு. கூட்டணி குறித்து யாரும் ஊடகங்கள்ல பேச வேண்டாம், தலைமை முடிவெடுக்கும்னு ஒரு வார்த்தையில முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு நேத்து கூட. அப்ப கூட்டணி சமயம் என்ன கணக்குல இருக்காரு எடப்பாடி பழனிசாமிங்கிற கேள்வி வந்துகிட்டே இருக்குல்ல.
உண்மைதான். திரு விஜயனுடைய தமிழக வெற்றி கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி, இந்த இரண்டு கட்சிகள் மட்டும் வந்தாலே மீதம் உள்ள தேமுதிக போன்ற கட்சிகளை நம்ம இணைச்சு பண்ணிடுவோம்.
ம்
அவர் அவர் ஒரு கால்குலேஷன் பண்ணுறார்.
ம்
நீங்கள் விஜய் மாநாடு முடிஞ்ச உடனே ஒரு பரவலாக ஒரு வதந்தி வந்தது, நாற்பது தொகுதிகள் பேசுகிறாங்கன்னு. ரெண்டு நாள்லேயே புஸ்ஸி ஆனந்த் அப்படின்லாம் இல்லை, அதிமுக நாங்கள் போகலை அப்படின்னா. ஆனால் அந்த வட்டாரத்தில் பேசுகிற போது விஜய் தரப்புலேருந்து அறுபது தொகுதிகளும் ஆட்சியில் பங்குன்னு கேட்குறாங்க அப்படின்னு.
ம்.
பாமக தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்க, விஜய்க்கு எத்தனை தொகுதிகள் ஒதுக்குறீர்களோ அதை விட ஒன்று ரெண்டு தொகுதிகள் எங்களுக்கு அதிகமாக வேணும்.
அதிகமா.
ஏன்னா நாங்கள் நிரூபிக்கப்பட்ட ஆறு ஆறரை சதவீதம் வரைக்கும் இருக்கோம். நாங்கள் கடந்த ஒரு ஏழு எட்டு தேர்தல்களை சந்திச்சிருக்கிறோம்.
ம்.
எங்களுக்கு வட மாவட்டங்களில் கணிசமான வட மாவட்டம் மேற்கு மாவட்டத்தில் கணிசமான வாக்கு வங்கி, நிரூபிக்கப்பட்ட வாக்கு வங்கி இருக்கிறது. அவர் இன்னும் எவ்வளவு வாக்கு சதவீதம் என்னன்னு தெரியாது, வெறும் ரசிகர்கள் கூட்டத்தை வச்சுருக்கார்.
ம்.
அப்படி வர்ற பொழுது அதே டிமாண்டை இவங்களும் வைக்கிறாங்களாம். பாமகவும் அவரோட ஒரு தொகுதி ரெண்டு தொகுதி அதிகம் ஆட்சியில் பங்கு அப்படின்னு.
ம். ம்.
ஆனால் அதிமுகவை பொறுத்தவரை ஆட்சியில் பங்குங்கிறத நிச்சயமாக ஏற்றுக்க மாட்டாங்க.
ம்.
அப்போ அது வந்து இன்னும் சரியாக வரலை. இப்போ பிரசாந்த் கிஷோர் வந்து கொளுத்தி போட்டு விட்டு போயிட்டார், தனியாக தான் நிற்பார், நான் விஜயை வந்து ரோட்டில் நிறுத்துறதுன்னு முடிவு பண்ணிட்டேன்னு பண்ணி போயிட்டாரா என்னன்னு தெரியல, அவங்களுக்குள்ளே என்ன நடந்ததுன்னு தெரியல.
தனியா தான் நிப்பாரு. ஆமா. ம். ம்.
ஏன்னா திரு விஜய் அவர்கள் தனித்து நின்று இந்த தேர்தலில் எக்ஸ்போஸ் ஆகிடுவார்.
ஓகே.
என்னுடைய கணிப்பு ஒரு நான்கிலிருந்து ஆறு சதவீத வாக்குகள் பெறலாம் அவருடைய ரசிகர்கள்.
ம்.
ஏன்னா அதை தாண்டி விஜய் வந்து ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவார், ஆட்சி அதிகாரத்திற்கு வருவார், எனவே அவருக்கு வாக்களிப்போம் அப்படின்னு சொல்லி எந்த பிரிவினரும் பொதுமக்களும் போக மாட்டாங்க இந்த தேர்தலை பொறுத்தவரை.
ம். ம்.
அடுத்தடுத்து எப்படி வருதுன்னு பார்ப்போம். இன்னொன்று, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் விஜய் வேட்பாளர்களை களம் இறக்குவார். அதுக்கு எதிராக நிற்கிறாங்கல்ல திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர், காங்கிரஸ் வேட்பாளர், காங்கிரஸில் திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், என்டிஏ அணி தனியாக நின்னா என்டிஏ அணி, இந்த வேட்பாளர்கள் எல்லாமே பிரபலமானவர்களாக இருப்பாங்க.
ம்.
திமுகலாம் பழந்தின்னு கொட்டப்பட்ட ஆசாமி தான் நிறுத்துவான், முன்னாள் அமைச்சர், முன்னாள் எம்பி, முன்னாள் மாவட்ட செயலாளர்கள்னு இருப்பாங்க.
ம். ம்.
அதே மாதிரி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலும் அனுபவமிக்கவர்கள், அறிமுகமானவர்கள் தான் நிற்பாங்க.
ம்.
தாண்டி இவங்க பண விநியோகமும் நடக்கும்.
ம்.
அது வெளிப்படையாகவே நீ ஐநூறு கொடுத்தா நான் ஆயிரம், நீ ஆயிரம் கொடுத்தா நான் ரெண்டாயிரம், அந்த மாதிரி இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
விஜய் வேட்பாளர் எப்படி இருப்பார்? ரசிகர் மன்ற தலைவராக இருப்பார்.
ம்.
அவரை யாருக்கு தெரியும்? உள்ளூரில் தெரியும், அவர் சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு தெரியும்.
ம்.
தொகுதி முழுவதும் அவர் அறிமுகமாகிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம்.
திரு விஜய் அவர்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் போய் வெற்றி கழக வேட்பாளர் இவர் தான், இவருக்கு நீங்கள் ஓட்டளிங்கன்னு சொல்ல முடியாது. இரநூத்தி முப்பத்தி குறைந்தபட்சம் அந்த மண்டல வாரியாக ஒரு பத்து இருபது மாவட்டத்துக்கு ஒரு இடம் அப்படிங்கிற மாதிரி தான் போக முடியும்.
ம்.
அது எந்த அளவிற்கு வாட்ப அவருடைய வேட்பாளருக்கு வாக்குகளாக வரும் அப்படிங்கிறது மிகப்பெரிய சந்தேகம்தான்.
ம்.
எனவே இந்த தேர்தலில் நின்னார்னா நான் குறிப்பிட்டது மாதிரி அவருடைய ரசிகர்கள் ஒரு நாலு அஞ்சு ஆறு சதவீதம் வரைக்கும் இருக்கலாம்.
ம். ம்.
வெற்றிக்கான வாய்ப்பு இப்போது இல்லை. திரு விஜய் அவர்கள் நேரடியாக களமிறங்கி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக, அந்த ஆட்சிக்கு எதிராக வரணும், களத்துக்கு வரணும், போராட்டம், ஆர்ப்பாட்டம், மறியல் அந்த மாதிரி வந்து மக்கள் இவர்கள் மீது ஒரு பெரிய நம்பிக்கை ஏற்பட்டு வந்தால் தான் அது இப்போதைக்கு சாத்தியம்.
ம். ம்.
இன்னொரு இன்னும் இன்னொரு ஒன்று ரெண்டு தேர்தலை அவர் சந்திக்கணும்.
ஆனா ம்.
அப்படி வருகிற பொழுது தான் வாய்ப்பு.
ம்.
இப்போ எனவே யாரோடாவது இணைந்து தேர்தலை சந்திக்கணும்னா அவர் இருக்கிற சாய்ஸ் அதிமுக தான். ஏன்னா திமுக என் பிரதான எதிரி அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக அறிவித்து போயிட்டார்.
ம். ம்.
உள்ளே என்ன நடக்குதுங்கிறது நமக்கு தெரியாது.
ம்.
ஆனால் வெளிப்படையாக அறிவித்ததுனால அவர் இங்கே இங்கே தான் வரணும் அப்படின்னு.
ம்.
இப்போ பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவோட உடன்பட வேண்டும் என்று மத்திய பாரதிய ஜனதா கட்சி, மாநில பாரதிய ஜனதா கட்சி முழுக்க முழுக்க விரும்புகிறது.
ம். ம்.
அதிமுகவிலே பயணிக்கிற முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்பி, எம்எல்ஏக்கள் பெரும்பாலோர் தேர்தலில் தேர்தலில் நின்று வெற்றி பெற வேண்டும் என்று விரும்புகிற பெரும்பாலானோர் பாஜக கூட்டணி இருந்தால் நமக்கு ஒரு வெற்றி வாய்ப்பு கூடுதலாக இருக்குங்கிற அந்த மனப்போக்கு ரெண்டு தரப்பிலுமே இருக்குது.
ம். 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 ம்.
அப்படி வருகிற பொழுது விஜய் இந்த அணியில் இணைவாராங்கிறது ஒரு கேள்விக்குறி.
ஆமா.
என்டிஏ அதிமுக அணியில் இணைவாரா அப்படிங்கிறது கேள்விக்குறி.
ம்.
அப்படி இணைந்து வருகிற பொழுது நிச்சயமாக ஒரு பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மூணு சதவீதம் நாலு சதவீதம் வந்ததுன்னா, ஆனால் அவர் தன்னுடைய தனித்தன்மையை ஆமாம் ஆமாம் அவர் தன்னுடைய தனித்தன்மையை நிரூபிப்பதற்காக கொஞ்ச நாள் தனியாக போட்டி போட்டு பார்ப்போமா அப்படிங்கிற அந்த பரீட்சார்த்தத்தில் இறங்குறதுக்கான வாய்ப்பு இருந்தாலும் இருக்கலாம்.
ம். கொள்கை எதிரியாவே அறிவிச்சிருக்கிறப்போ வரது. ம். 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 ம்.
என்ன நடக்க போகிறதுங்கிறது நம்ம திரு அண்ணாமலை எடப்பாடி சொன்ன மாதிரி ஒரு ஆறு மாதம் பொறுத்திருப்போம் யார் யாரோடு என்பதை.
ம். ம்.
ஏன்னா நான் தொடக்கத்தில் சொன்னது மாதிரி தேர்தலில் வெற்றி முக்கியம்.
ம். ம்.
அதை தான் இலக்கா நிர்ணயித்து பயன்படுவாங்க.
ம்.
நம்ம கடந்த காலங்களில் பார்த்துருக்கோம். மரியாதைக்குரிய கலைஞர் கருணாநிதி வந்து பாஜகவை எந்த அளவுக்கு கடுமையாக விமர்சித்தார். பண்டாரம், பரதேசி, இந்தியாவையே அழிக்க வந்த ஆக்டோபஸ் அப்படின்லாம் விமர்சனம் பண்ணிட்டு ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தோடு நாங்கள் ஆதரிக்கிறோம்னு சொல்லி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெற்றார்.
ம். ம்.
மரியாதைக்குரிய இந்திரா காந்தி அவர்களை ராட்சசிய அரைக்கி பெண் ஹிட்லர்லாம் போட்டு கடுமையாக விமர்சனம் எழுபத்தாறு எண்பது கால எழுபத்தொம்பது காலகட்டம் வரைக்கும்.
ம்.
எண்பதில் நேருவின் மகளை வருக, நிலையான ஆட்சி தருக அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் இணைந்து அங்கேயும் அமைச்சரவையில் பங்கு பெற்றார்.
ம்.
அந்த ஃபார்முலா தான் எல்லா அரசியல் கட்சியும் கடைப்பிடிக்கும்.
ம்.
திமுகவோடு ஒட்டுமில்லை உறவுமில்லை ஒட்டுமில்லை உறவுமில்லைன்னு சொன்ன பாமக அப்பப்போ ஒட்டும் உறவு வச்சுக்கிறோம்.
ம்.
அண்ணா திமுகவோடு இனி வாழ்நாள் முழுவதும் சேரவே மாட்டோம்னு சொன்ன பாமக திரும்ப அவங்களோட போய் அணி சேர்ந்துக்கிறேன்.
ம். ம்.
இன்றைக்கு அதிமுக பாஜகவுக்கு எங்களுக்கு எந்த இது இல்லை, கூட்டணியில் காலங்காலத்துக்கு நாங்கள் போக மாட்டேன்னு சொல்கிறாங்க. இப்போ தேர்தல் வரட்டும் பார்க்கணுங்கிறாங்க.
ம்.
அரசியலில் எப்போது வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் நடக்கலாம்.
என்ன வேணும்? ம்.
ஒரு டைலாக் சொல்லுவாங்க, அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர பகைவனும் இல்லை.
ம்.
அதுதான் தேர்தல் அரசியல் கள யதார்த்தம்.
இப்போ edappadi palanisamy அவர்கள்ட்ட ஒரு சின்ன மாற்றம் தெரியுது அப்படின்னு சொல்றீங்க. அப்புறம் அவருடைய மேடை பேச்சு ஓபிஎஸ் அவர்களை பத்தி இதுக்கு முன்னாடி பேசுறப்பெல்லாம் என்ன சொல்லுவாருன்னா, அவங்க இருந்து கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள், கூட இருக்கிறவங்க கூட வரலாம், ஆனா ஓபிஎஸ் அவர்களுக்கு எப்பவுமே இடம் இல்லை அப்படின்னு சொல்லுவாரு. அவங்க எல்லாம் அதிமுகவே இல்லை அப்படின்லாம் சொன்னவர். எம்ஜிஆர் மாளிகை வந்து எப்படி எல்லாம் சூறையாடினாங்கன்னு கடுமையான விமர்சனத்தை வைப்பாரு. ஆனா நாங்க எவ்வளவோ கெஞ்சினோம், அவரு தான் போனாருன்னு சமீபத்திய பேச்சு அப்படிங்கிறது கொஞ்சம் மாற்றம் தெரியுது நீங்க சொன்ன மாதிரி. அப்போ edappadi palanisamy ஒன்றிணைந்த அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் பேசுறது அதுக்கு கொஞ்சம் இசைவு கொடுப்பாரா? ஏன்னா பாஜக உடைய நோக்கமே இருபத்தி ஒண்ணுல இருந்தே அமித்ஷா அதை தான் சொல்றாருன்னு சொல்லப்படுது. அப்போ பாஜக ஒன்றிணைந்த அதிமுக திரும்ப உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
கூடுதல் வாய்ப்பு இருக்கிறதா நான் பார்க்குறேன். நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி திரு edappadi palanisamy தன்னுடைய நிலைப்பாட்டிலிருந்து கொஞ்சம் இறங்கி வந்திருக்கிறாரு, ஒரு மறு சிந்தனைக்கு தன்னை உட்படுத்தி இருக்கிறார் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
ம்.
பல பதிவுகளில் நம்ம பேசுகிறப்ப சொன்னோம், மீண்டும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியை அமைவதற்காக நான் எந்த தியாகத்தையும் செய்ய தயார் அப்படின்னு சொன்னார்.
ம்.
அதுக்கு நான் சொன்னேன், அவர் செய்ய வேண்டிய ஒரே தியாகம் தன்னுடைய பிடிவாதத்தை தளர்த்தி அதிமுகவை ஒன்றிணைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட வேண்டும், வெற்றிக்கான கூட்டணி எது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும் அப்படின்னு பல பதிவுகளில் நானுமே சொல்லியிருக்கிறேன். ஸோ அதற்கான ஒரு தொடக்க புள்ளியாக தான் திரு எடப்பாடி அவர்களுடைய பேச்சு அணுகுமுறைகளை நான் பார்க்குறேன். நிச்சயமாக கட்சி முக்கியம், கட்சியின் வெற்றி முக்கியம் என்று கருதுவாரே ஆனால் அவர் வந்து தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றி எல்லோரையும் அரவணைத்து செல்வதற்கு கூடுதல் வாய்ப்பு இருக்கிறது.
ம்.
நம்ம இந்த ஆறு பேர் சந்தித்ததில் பேச்சுவார்த்தையின் போது உங்களுக்கு தேவையற்ற பயம் வேண்டாம், நீங்களே பொதுச் செயலாளராக இருங்க, கட்சியின் முதலமைச்சராகவும் உங்களையே அறிவிக்கிறோம், நீங்கள் வந்து விலக்கி வைக்கப்பட்டவர்கள், இதுவரை விலகிச் சென்றவர்கள், அதிருப்தியில் இருப்பவர்கள் அனைவருமே கட்சிக்கு திரும்ப வாங்க, புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவர் அம்மா தலைவர் வழியில் கட்சியை நம்ம வெற்றி பாதை கொண்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கை மட்டும் கொடுங்க.
ம். ம். ம்.
சரி, இந்த ஆறு பேர் சொல்கிறாங்க.
ஓகே. ஆ.
இந்த அறிக்கையை எடுத்துகிட்டு நாங்கள் ஆறு பேரும் போய் திரு ஓபிஎஸ்ஸையும் திருமதி சசிகலாவையும் சந்தித்து இந்த நிலைப்பாட்டுக்கு, நாம் எடுக்கிற அந்த நிலைப்பாட்டுக்கு ஒப்புக்கொள்ளுகிற வகையில் நாங்கள் சமாதானப்படுத்தி கொண்டு வர்றோம், அது எங்களால் முடியும்னு சொல்கிறார்.
ம்.
ஏங்க நான் தான் வேண்டாம் வேண்டாங்கிறேன், திருப்பி திருப்பி இதையே சொல்கிறேங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அடுத்த வார்த்தை, அப்படி அவங்களால தான் வர முடியும், அவங்களுக்கு செல்வாக்கு, நீங்கள் கூட அவங்களோட போயிருங்களேன் அப்படின்னு சொல்லியிருக்கார்.
ம். அப்போ இவ்வளோ ஒரு இதா இருக்கிறவர் எப்படி மாறுவாரு?
இப்போ மாறி மா மாறிட்டார். ஏன்னா காலம் அவருக்கு பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்கிறது.
ம்.
இந்த நிலை நீடித்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நான் தொடக்கத்தில் சொன்ன மாதிரி ஒரு மிகப்பெரிய சரிவு பின்னடை வந்ததுன்னா கட்சியே காணாமல் போய்விடக்கூடிய ஒரு அபாயம் இருக்கிறது அப்படிங்கிறத இப்போ உணர்ந்திருப்பாருன்னு தான் நம்புகிறேன்.
ம்.
இது தொண்டர்கள் கட்சி.
ம்.
நீங்கள் பல பேர் கட்சி ஆட்சி மாற்றமோ அது இது நடக்கிற போது போவாங்க. அவங்கெல்லாம் யாரும் நான் முன்னாள் எம்பி, முன்னாள் எம்எல்ஏ, முன்னாள் அமைச்சர்கள். ஆனால் அடிமட்ட தொண்டன், காடு வச்சிருக்கிற அந்த தொண்டன் ஒரு கோடி ஒன்றரை கோடி பேர் இருக்கான்ல, அவன் எப்பவுமே மாற மாட்டான்.
ம். ம்.
எப்படியாவது ரெட்டலை வெற்றி பெற வேண்டும், புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் புரட்சித்தலைவர் அம்மா பாடுபட்டு வளர்த்தெடுத்த இந்த கட்சி வீணாயிடக்கூடாது அப்படி மாதிரி இருப்பான்.
ம்.
அந்த உணர்வு உள்ளவனை அந்த உணர்வுக்கு தக்கவாறு தலைமை வழிநடத்தி போகணும், நம்பிக்கையை கொடுக்கணும், நம்ம வெற்றி பெறுவோம் வாங்க அப்படிங்கிற மாதிரி.
ம்.
இந்த இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் இவருடைய அணுகுமுறை தான் கிட்டத்தட்ட ஒரு கோடி பேருக்கு மேலே ஓட்டு போடலை. அவர் சொல்கிறாரு, அது நாஜ மக்களவைக்கு நடந்தது, யார் பிரதமர்னு அப்படின்னு. நீங்கள் பூத்தில் போனோடனே அங்கே ரெட்டலை இருக்கும், ஓட்டு போடணுங்கிற அந்த எண்ணம் வரணும்ல.
ம்.
ரெட்டலை வெற்றி சின்னம், தலைவருடைய வெற்றி சின்னம்னு போகலையே.
ஓகே. ம்.
ஆமாம், இந்த சரிவு பின்னடைவு இல்லை. இது மீண்டும் அதிமுக வெற்றி பெற வேண்டுமென்றால் அந்த ஒருங்கிணைந்த ஒன்றுபட்ட அதிமுக, அந்த அதிமுகவோடு ஒரு வலிமையான கூட்டணி அமைந்தால்தான் முடியும். அதை திரு எடப்பாடி பழனிசாமியும் உணர்ந்திருக்கிறார்.
ம்.
மீண்டும் இன்னும் உணர்ந்து சரியான திசை வழியில் கட்சியை கொண்டு போவார் என்று எதிர்பார்க்கலாம்.
நிச்சயமா இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி, நன்றி.